பல நேரங்கள்ல நம்ம முந்தி நடந்த நிகழ்ச்சிகளை அதே போலவே எப்பயும் நடக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்புல பாக்குறோம். ஆனா ஆண்டவர் புதிய காரியங்களை செய்யறேன்றார். சாமுவேல் சவுலுக்கு பிறகு ஒரு ராஜாவை அபிஷேகம் பண்ண போறான். அவனுடைய பார்வை எப்பயுமே சவுல் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா சவுல் நல்ல உயரமானவன், அழகானவன், ஒரு இராணுவ வீரன், ஒரு ராஜா எப்படி இருக்கணும்னா அந்த ராஜ தோரணையில அவன் இருக்கிறான். அதே பார்வையோடு போனதுனாலதான் சாமுவேலுக்கு தாவீதுடைய அண்ணன்மாரை பார்த்த உடனே இவங்க தான் கரெக்டானவங்களா இருப்பாங்க, ஏன்னா அவங்க யுத்த வீரர்கள், ஒரு இராணுவ வீரனை மாதிரி இருக்கிறான், அப்போ இதுதான் கரெக்டான ராஜான்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆண்டவர் அதுக்கு என்ன சொன்னாரு? மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். நம்முடைய பார்வை பல சமயங்களில அப்போ அப்படி நடந்துச்சு, அந்த சூழ்நிலையில இப்படிதான் நடந்துச்சு, அப்போ கண்டிப்பா இப்படிதான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம எதிர்காலத்துக்குள்ள போறதுக்கு நம்ம பழைய கடந்த காலத்தை இழுத்துக்கிட்டே வர்றோம். சாமுவேல் அப்படிதான் இழுத்துட்டு வர்றாரு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவனுடைய முகத்தை பார்க்காத, நான் உள்ளத்தை பார்க்கிறேன், என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் தாவீது. பார்த்தா தாவீது இராணுவ வீரன் மாதிரி இல்லை, ஒரு அழகான சின்ன வாலிபனா இருக்கிறான், இளம் வாலிபன். அவனைத்தான் ஆண்டவர் அபிஷேகித்தார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில கூட அப்படி நடந்தாதான் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். ஆண்டவர் இப்படி இருக்கிற சூழ்நிலையிலும் நம்ம பயன்படுத்த முடியும் அப்படின்னா நம்முடைய மனநிலை மாற வேண்டும்.